மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல்ல வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் இதுதான் ரொம்ப அதிகமா போய்கிட்டு இருக்கு. நீயா நானான்ற போட்டி தான் வந்து பண்ணி போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப வந்து முதல்வர் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் திரும்பவும் நல்லபடியா குணமாகி வீட்டுக்கு வந்து அவரோட அலுவலக பணிகள்லாம் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு. சோ இப்போ அவரை வந்து ஒவ்வொரு தலைவர்களா போயிட்டு பார்த்து சந்திச்சு நலம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி. அந்த பட்சத்துல ஓபிஎஸும் போயிட்டு சிஎம் பார்த்து எப்படி இருக்கீங்க என்னன்னு விசாரிச்சுட்டு வந்திருக்காரு. அந்த போட்டோஸ் எல்லாம் வைரல் ஆயிடுச்சு. இதை வச்சு உடனே அதிமுக காரங்களா என்ன அப்படின்னா, இவங்க வந்து பாஜக இருந்து நேத்து விலகுனாங்க, இப்ப திமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்காக போயிருக்காங்கன்ற மாதிரி ஒரு பேச்சை வந்து பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமா, அது நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையிலிருந்து உடல்நலம் பெற்று என்ன பண்ணிருக்க வீடு வந்திருக்காரு. ஒவ்வொரு தலைவர்களும் பார்க்க போயிருக்கா நம்ம என்ன பண்றது தகவல் வந்துட்டு இருக்கு. நேற்று தினத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரேமலதா விஜயகாந்த் போய் பார்த்திருக்கிறாங்க, ஓபிஎஸ் பார்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ போய் பார்த்திருக்கிறாரு. இதை தொடர்ந்து ராமதாஸ் அவர்களும் போய் பார்க்கிறதா தகவல் வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. இப்படியா இருக்கும் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் ஆஹ் பாஜக கூட கூட்டணியில இல்ல, நாங்க வெளியே வந்துட்டோம், இனி ஒருபோதும் நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட்ல இருந்துட்டாருன்னா, சோ இதற்கிடையில ஓபிஎஸ் அவர்கள் நாங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டோம், தேசிய ஜனநாயக கூட்டணியில நாங்க அங்க வகிக்கல, இனி இதுக்கப்புறம் நாங்க ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டர்ட்ல அவர் இருக்கிறார். சோ இந்த வார்த்தை இதை முடிவை எடுத்துட்டு அறிவிப்பை சொல்லிட்டு இதுலயே நின்று இருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. இப்ப என்னன்னா உடனே கையோட என்ன பண்றாரு, ஸ்டாலின் அவர்களை போய் சந்திக்கிறார். அதுக்குள்ள அங்க வந்து பாத்தீங்கன்னா சில அரசியல்கள்லாம் பேசப்பட்டது, அதெல்லாம் வேற விஷயம். ஆனா வெளியே வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, நாங்க அரசியலை பத்தி பேசவே இல்லை, அவர் உடல் நலத்தை பத்தி நான் விசாரிச்சேன், அவர் என்னை பத்தி விசாரிச்சார், அவ்வளவுதான், எங்களுடைய பேச்சுகளை வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்க ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம உன்னிப்பா கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ஓபிஎஸ் ஒரு சொன்ன விஷயத்தையும் வந்து நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைக்கிறீங்களா அப்படின்னா இல்ல, விஜய் அவர்களும் என்கிட்ட பேசல, நானும் அவர்கிட்ட பேசல அப்படின்னு. அப்ப திமுக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னா அதுல வந்து அவர் வைக்க மாட்டேன் அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்கணும், இல்ல வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ரெண்டுத்துல எதுனா ஒண்ணு வந்து கட்டண்டா சொல்லியிருக்கணும். ஆனா சூசகமா சொல்றாரு, அரசியல்ல நிரந்தர எதிரியும் கிடையாது நண்பனும் கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாரு. அப்போ நீங்க எதிரியா இது வரைக்கும் நினைச்சிருந்தீங்க. இப்போ அதிமுகவுக்கு நேர் எதிரி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக, திமுகவுக்கு நேர் எதிரி யாருன்னு பாத்தீங்கன்னா அதிமுக. சோ தமிழ்நாட்டுல இந்த இரண்டு அரசியல் கட்சிகளும் மாறி மாறி என்ன பண்றாங்க, ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு இவங்க எதிரி, இவங்க இவங்களுக்கு எதிரி. எம்ஜிஆர் அவர்கள் ஆஹ் திமுக கட்சியில இருந்து வெளியே வந்து அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி ஆரம்பிச்சதே திமுக எதிர்ப்பு நிலையில நின்று ஆட்சி செய்யணும், அரசியல் செய்யணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுக என்ற கட்சியை ஓபன் பண்றாரு. சோ அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் இரு துருவங்களா நின்னு பண்றாங்க, ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க.
சோ இப்படியா இருக்கும்போது இத்தனை ஆண்டு காலம், அதாவது எம்ஜிஆர்ல இருந்து ஜெயலலிதாக்கு அப்புறம் இப்போ இது வரைக்கும் எதிரியாய் பார்த்திருந்த திமுகவை வீடு வரைக்கும் போய் சந்திக்கிறார்ல ஓபிஎஸ். அதுவும் வீட்டு வாசல்ல உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன பண்றாரு, வரவேற்கிறாரு. வரவேற்று என்ன பண்றாரு, உள்ள கூட்டின்னு போயிட்டு அங்க அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்குது. சோ இதெல்லாத்தையும் நம்ம நோட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஓபிஎஸ் அவர்கள் பேசுறது எல்லாத்தையும் சூசகமா பேசுறாரு. அப்போ திமுக பக்கம் சாய போறாரா, திமுக கூட கூட்டணி வைக்க போறாரா அப்படின்ற விஷயத்துல நம்ம பார்க்க வேண்டியது. ஆனா இதுல வந்து ஒரு சில தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, திமுகன்றது வந்து எங்களுக்கு வந்து எதிர்கட்சி தான், அதுல இருந்து எது மாற்று கருத்து இல்லை. ஆனா எங்களுக்கு தாய் கழகமே திமுக தானே, திமுக கழகத்துல இருந்து தானே வந்து ஆஹ் நம்ம வந்து என்ன பண்றாரு எம்ஜிஆர் அவர்கள் வெளியே வர்றாரு. சோ எங்களுக்கு தாய் கழகமே திமுக தான், அப்படி ஒண்ணு அவங்களுக்கு ஒண்ணு கூட்டணி வச்சிருந்தாலும் நாங்க வந்து ஆச்சரியப்படுறது ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாஜகவையும் அதாவது edappadi palanisamy வீழ்த்துவதற்கு நாங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவோம். ஏன்னா எங்களுடைய அச்சீவ்மெண்ட் கோல் எல்லாம் என்னன்னா பாஜகவையும் edappadi யும் வீழ்த்தணும், அவ்வளவுதான். edappadi யை வீழ்த்திட்டா அதிமுகவை நாங்க கைப்பற்றுவோம். அதுக்கு நாங்க எங்களுடைய யுக்திகளை நாங்க என்ன பண்ணுவோம், பயன்படுத்துவோம். எங்களுடைய தேர்தல் வியூகங்களை நாங்க என்ன பண்ணுவோம், ஆஹ் பரந்த மனதோட நாங்க என்ன பண்ணுவோம், பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனா நீங்க விஷயங்கள் எல்லாத்தையும் நோட் பண்ணி பார்த்தா ஓபிஎஸ் ஒரு பக்கம் திமுகவுக்கு ஆதரவு கொடுப்பாரோ இல்ல திமுக ஓபிஎஸ்க்கு ஆதரவு கொடுக்குமோ அப்படின்ற ஒரு பார்வையில தான் நம்ம என்ன பண்ண வேண்டியது, பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா காலப்போக்கில தேர்தல் நெருங்கும் பொழுது என்ன வேணாலும் இங்க மாறலாம். இவங்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு பொது எதிரி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக. ஏன்னா ஜெயலலிதாவா இருக்கட்டும் கலைஞரா இருக்கட்டும் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, வைக்காமல இல்ல. ஆனா வச்சு ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க, தவறு செஞ்சிருக்கோம், வரலாற்று பிழை நாங்க செஞ்சிருக்கோம், வரலாற்றிலேயே நாங்க தவறு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு தலைவர்கள் என்ன பண்ணிருக்காங்க, பாஜகவை இனி ஒருபோதும் நாங்க உள்ள அனுமதிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட இருந்தாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணாங்க, பாஜகவை எதிர்த்து எதிர்த்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எதிர்த்துட்டு வெளியே வந்த இதே ஜெயலலிதா சாகும் வரைக்கும் என்ன பண்ணல, அவங்க என்ன பண்ணல, பாஜக ஒரு கூட்டணி வைக்கல. ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியா அப்படின்னு கேட்டு இங்க பாஜகவை கால் ஊன்ற முடியாத அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, வதம் செஞ்சாங்க. திமுகவும் அப்படிதான். ஆஹ் சோ இப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணாங்க, பாஜகவை எதிர்த்து தான் இருந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக ஆஹ் பாஜகவுக்கு சிவப்பு கம்பளத்தை விரித்து என்ன பண்றாங்க, நீங்க உள்ள வாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள வாங்க, தமிழ்நாட்டு உரிமைகளை பறித்து கொள்ளுங்க, தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கூவி கூவி என்ன பண்றாங்க, edappadi palanisamy கூவி கூவி என்ன பண்றாரு, தமிழ்நாட்டை விற்கிறதுக்கு ரெடி ஆயிட்டார். சோ ஓபிஎஸ் அவர்கள் பாஜக கூட்டணியில தான் இருந்தார். இன்னைக்கு அவருக்கு ஆஹ் தெரிஞ்சு போயிடுச்சு பாஜகனா இதுதான் அப்படின்னு. ஏன்னா பாஜகவை நம்பினால் நம்ம கைவிடப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சுக்கிட்டார். சோ வெளியே வந்து இன்னைக்கு என்ன பண்றாரு, திமுகவுக்கு ஆதரவா நின்னு பாஜகவை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக அவர் நிக்கிறார். ஏன்னா இன்னைக்கு பாஜகவை எதிர்க்கிறதுக்கு திமுக இருக்கிற அணிகள் எல்லாம் ஓரணியில நிக்கிறாங்க அப்படின்னு சொல்ற, ஓரணியில நின்னு எதிர்க்கிறாங்க. ஏன்னா பாசிசத்தையும் சதானத்தையும் ஆர் எஸ் எஸ் உடைய ஒரு கொள்கைகளும் கோட்பாடுகளையும் உள்ள கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுக்காக திமுக கூட்டணி ஓரணியில நின்னு பண்ணி எதிர்க்குது. சோ இதுக்கு கை கொடுக்கிற விதமா, பலப்படுத்துற விதமா ஓபிஎஸ் அவர்களும் வரலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துலதான் பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன வேணாலும் நடக்கலாம் அரசியல.
ஓபிஎஸ் சொல்ற மாதிரிதான் அரசியல்ல நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது, யார் வேணாலும் என்ன. இப்போ ஓபிஎஸ் அவர்கள் எனக்கு நேரம் கொடுக்கல, என்ன உதாசனப்படுத்திட்டாங்க, என்ன தவிர்த்துட்டாங்க அப்படின்றதுக்காக ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக அவர் பண்றாரு, ஏதோ ஒண்ணு பண்றாருல. பாஜகவை எதிர்ப்பு நிலையில இருந்து என்ன பண்றாரு, அரசியல் செய்யறாரு. சோ இங்க அதிமுக இருக்க அதிருப்தியாளர்கள்லாம் ஓபிஎஸ் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இன்னைக்கு செல்லூர் ராஜு வந்து என்ன பண்றாரு, ஓபிஎஸ் அதிகமா விமர்சிக்க கூடாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல அவர் இருக்கிறார். ஒருவேளை செல்லூர் ராஜையும் ஓபிஎஸ் பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம கணிக்கப்படுது. அதிமுக அதாவது edappadi palanisamy கூடாரம் ஓபிஎஸ் பக்கம் கிட்ட வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. சோ ஓபிஎஸ் இது இப்ப யார் பக்கம் போக போறாருன்றதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கும். அது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கா இல்லாட்டி அவர் திமுகல போவார். ஆனா திமுகல போறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அம்மாவோட ஒரு விசுவாசின்ற பேர் பெற்றவர், அதனால அவர் கண்டிப்பா அங்க போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். சோ பார்க்கலாம் அது எங்க போய் முடிய போகுதுன்னு. இன்னொரு பக்கம் வந்து அடுத்து edappadi சொல்லிக்கிட்டு இருக்காரு, அடுத்து தனி பெண் பெரும்பான்மையோட அதிமுக தான் வந்து ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனா வந்து பாஜக என்ன சொல்லுது அப்படின்னா, ஆட்சியை அமைச்சாலும் முதலமைச்சர் வந்து edappadi கிடையாது, சோ முதலமைச்சர் வந்து எஸ்பி வேலுமணி தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இப்ப போய்கிட்டு இருக்கு. அது உண்மையா? எப்படி இவர் விட்டு கொடுப்பாரு ஃபர்ஸ்ட்?
இந்த விஷயத்த அன்வர் ராஜா என்ன பண்ணிருக்காரு, தெள்ள தெளிவா பேசியிருக்கிறார். அதிமுகலேயே பயணிச்சு அதிமுகலே இருந்து எம்ஜிஆருடைய விசுவாசியாவே இருந்து ரசிகனா இருந்து தொண்டனா இருந்து ஜெயலலிதாவுடைய விசுவாசியா இருந்து இன்னைக்கு திமுக பக்கம் போயிருக்கிறார் அன்வர் ராஜா. ஆஹ் அதிமுகல அவருக்கு சிறுபான்மையினர் முகம் அப்படின்ற ஒரு அறியப்பட்ட ஒரு தலைவரும் அமைப்பு செயலாளர். அவர் வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, திமுக பக்கம் போயிருக்கிறார். திமுக பக்கம் போறதுனால நிறைய உண்மைகளை வந்து என்ன பண்றாரு, வெளிக்கொண்டு வர்றாரு. இன்னைக்கு ஆஹ் ஊடகத்துக்கு முன்னாடி வந்து இது தைரியமா சொல்றாரு, ஆஹ் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்க அமைஞ்சதுன்னா முதல்வரா வந்து edappadi palanisamy வரமாட்டார், அப்படின்னு எஸ்பி வேலுமணி வருவாரு, இல்ல செங்கோட்டையன் வருவாரு அப்படின்னு. செங்கோட்டையனை வைத்துதான் பாஜக என்ன பண்றாங்க, காய்களை நகர்த்திடுறத நம்ம நான் பாக்குறோம். ஏன்னா ஆரம்பத்துல பாஜக கூட்டணியில வர முடியாது அப்படின்னு edappadi palanisamy எதிர்ப்பு நிலையில தான் இருந்தார். எஸ்பி வேலுமணி எப்படி எப்படியோ சுத்தி சுத்தி பார்த்தாரு, நீங்க பாஜக கூட கூட்டணியில வந்துருங்க அப்படின்னு. ஆனா edappadi palanisamy சம்மதம் தெரிவிக்கல. பாஜக ஒரு பிளான் என்ன பண்றாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஏன் செங்கோட்டையனை வைத்து நம்ம அதிமுக ஒருங்கிணைத்து பாஜக கூட கூட்டணிக்கு உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, காய்களை நகர்த்துறாங்க. சோ அதன் வேலையா தான் டெல்லிக்கெல்லாம் போய் சந்திக்கிறாரு செங்கோட்டையன். இபிஎஸ் தவிர்க்கிறாங்க, செங்கோட்டையன் என்ன பண்றாங்க, முதன்மைப்படுத்துறாங்க. இப்ப இதுக்கு பின்னாடி இருந்து எல்லாத்தையும் எஸ்பி வேலுமணி என்ன பண்றாரு, காரியத்தை கனகச்சிதமா என்ன பண்றாரு, செஞ்சுட்டு இருக்காரு. ஆஹ் எஸ்பி வேலுமணி என்ன பண்றாரு, இபிஎஸ்சியும் எதிர்க்க ஆரம்பிக்கிறார். எஸ்பி வேலுமணியுடைய இல்ல திருமண விழாவில வந்து என்ன பண்றாங்க, இபிஎஸ் தவிர்த்துட்டு பாஜக காரங்களை மட்டும் என்ன பண்றாரு, இன்வைட் பண்ணி என்ன பண்றாரு, மேரேஜ்ல பண்றாரு. அதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு அப்புறம் அவங்க வராங்க, ஆஹ் மேரேஜ்ல கலந்துக்கிறாங்களா, செகண்டரி. பட் ஆனா எஸ்பி வேலுமணி இபிஎஸ்க்கு எதிர்ப்பு நிலையில இருக்கிறார், ஏன்னா பாஜக கூட கூட்டணி வைக்கல அப்படின்றதுக்காக. சோ அப்போ செங்கோட்டையனை வைத்து பாஜக வந்து என்ன பண்றாங்க, காய்களை நகர்த்திட்டு வராங்க. ஒரு கட்டத்துல இபிஎஸ் என்ன நினைக்கிறாருன்னா, ஒருவேளை செங்கோட்டையனை உள்ள கொண்டு வந்துட்டா நம்முடைய ஆஹ் அரசியல் எதிர்காலம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு பதவிதான் முக்கியம், கட்சி எப்படி போதோ நம்ம குட்டிச்சோரா போதோ அதெல்லாம் எனக்கு கவலை கிடையாது, எனக்கு என் பதவி முக்கியம், என் ம என்னுடைய சம்மந்தி முக்கியம், என்னுடைய மகன் முக்கியம் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக செங்கோட்டையன் எதுக்கு கூப்பிடுறீங்க, நானே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அமித்ஷா காலில் போய் விழுந்து என்ன பண்ணாரு, நான் கூட்டணிக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். சோ அப்போ செங்கோட்டையன் என்ன பண்ணாங்க, ஆப்ஷன்ல தான் வச்சிருக்காங்க. இன்னமும் பாஜக செங்கோட்டையன் ஆப்ஷன்ல தான் வச்சிருக்காங்க. என்னைக்குன்னா ஒரு நாள் செங்கோட்டையனை வைத்து edappadi palanisamy வளைத்து போட்டு விடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் செங்கோட்டையன் இன்னி வரைக்கும் என்ன பண்றாரு, ஆப்ஷன்ல இருக்கிறாரு. இப்போ பாஜக என்ன பண்றாங்கன்னா இங்க கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றதுல தெல்ல தெளிவா இருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி இங்க அமைஞ்சதுன்னா நிச்சயமா அமைச்சரவையில பாஜக பங்கு பெறும் அப்படின்றத அமித்ஷா கன்ஃபார்ம் பண்றாரு. ஒரு செய்தியாளர் கேட்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா, அதிமுக ஜெயிச்சிருந்தா அமைச்சரவையில பாஜக இடம் பெறுமா அப்படின்னா எஸ் அப்படின்றத ஓப்பனா படாருன்னு சொல்லிடுறாரு. யோசிக்கல, எதுவுமே பண்ணல, ஓகே ஆமா இடம் பெறும் அப்படின்றாரு. சோ அவங்களுடைய கோல் என்னவா இருக்குன்னா, இங்க தமிழ்நாட்டுல எப்படி வந்து என்ன பண்ணலாம், நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம், நம்ம அமைச்சரவையில எப்படி செயல்படலாம், ஒரு முதலமைச்சரா இங்க ஒருத்தரை உட்கார வச்சு எப்படி பாஜக இங்க செயல் திட்டங்களை ஆர் எஸ் எஸ் உடைய செயல்பாடுகளை எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் பாஜக என்ன பண்றாங்க, காய் நகர்த்துறாங்க. ஆனா இங்க edappadi palanisamy நாங்க தனித்து பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம், தனித்து ஆட்சி அமைப்போம், தனித்து ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இதே பழனிசாமி பாஜகவுக்கு நாங்க அமைச்சரவையில இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்றதையும் தெளிவா சொல்ல முடியல. அப்போ அமித்ஷா அவர்களுடைய அழுத்தம் காரணமா இவர் என்ன பண்றாரு, edappadi palanisamy இருக்கிறார். edappadi பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பதவி ரொம்ப முக்கியம். அவர் எதுவுமே என்ன பண்ண மாட்டார், பதவிக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாரு, தன்மானத்தை விட்டு கொடுத்துருவாரு, அதிமுகன்ற கட்சி என்ன பண்ணுவாரு, ஆஹ் பாஜக கிட்ட அடகு வச்சிருவாரு, தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துருவாரு, தமிழ்நாட்டு உரிமைகளை பறி கொடுத்துருவாரு. அவருக்கு பதவி மட்டும் முக்கியம் அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் edappadi palanisamy இன்னிய வரைக்கும் நாங்க பாஜகவுக்கு அமைச்சரவையில இடம் கொடுக்க மாட்டோம், நாங்க தனித்து பெரும்பான்மை ஆட்சி அமைந்தா எங்களுடைய அமைச்சரவையில நாங்க மட்டும் தான் இருப்போம், பாஜகவை இருக்க விட மாட்டோம் அப்படின்றது உறுதிமொழியை சொல்ல முடியல. சோ பாஜக என்ன கணக்கு போடுறாங்கன்னா, edappadi palanisamy முதலமைச்சரா இருந்தா தானே, சோ செங்கோட்டையனை நம்ம எடுத்துன்னு வந்து வைக்கலாம். செங்கோட்டை பாஜக என்னன்னா ஒரு முதலமைச்சர் இருக்கணும், அந்த முதலமைச்சர் பாஜக சொல்றதுக்கு முழுசா கேட்கணும். அவர் வந்து இப்படி ஆட்டக்கூடாது, இப்படிதான் ஆட்டணும், பாஜக எது சொன்னாலும் இப்படிதான் ஆட்டணும், இப்படி ஆட்டினார்னா அவரை முதலமைச்சர் பதவியில இருந்து தூக்கிட்டு வேற ஒருத்தர் முதலமைச்சர் கொண்டு வரணும். சோ அவங்களோட ஆப்ஷன்ல இருக்கிறது வந்து செங்கோட்டையனை தான். ஒருவேளை edappadi palanisamy அமைச்சரவையில பாஜகவுக்கு இடம் கொடுக்க மாட்டாரு அப்படின்ற பட்சத்துல edappadi பழனிசாமியை தூக்கி போட்டு அங்க செங்கோட்டையனை கொண்டு வருவாங்க. செங்கோட்டையனை ஏன்னா அதனாலதான் அமித்ஷா அவர்கள் சொன்னாரு, நாங்க ஒரு முதலமைச்சரை அதிமுகல இருந்து எடுப்போம், edappadi பழனிசாமின்னு சொல்லிட்டு வந்த அமித்ஷா அவர்கள் திடீர்னு அவருடைய இது கொள்கையில மாறுறாரு, நாங்க அதிமுகல இருந்து ஒரு முதலமைச்சரை நான் கொண்டு வருவோம் அப்படின்னா edappadi palanisamy முதலமைச்சர் இல்லை. இங்க நீங்க சொல்லிக்கலாம், எடப்ப நான் தான் முதலமைச்சர், நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு நீ இவர் சொல்லிக்கலாம். ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் ஒரு ஆப்ஷனை தான் வச்சிருக்காங்க.
இபிஎஸ்க்கு மாற்று செங்கோட்டையன். இபிஎஸ் ஒத்து வந்தாருன்னா ஓகே, இல்லையா அவரை தூக்கிட்டு செங்கோட்டையனை கொண்டு வாங்கப்பா அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணாங்க, வச்சிருக்கிறாங்க. சோ இதன் காரணமா தான் அன்வர் ராஜா அவர்கள் தெள்ள தெளிவா சொல்றாரு, edappadi palanisamy முதல்வர் முதலமைச்சர் வேட்பாளர் அல்ல, இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைஞ்சுதான் செங்கோட்டையன் தான் முதலமைச்சர் அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லு. ஏன்னா அவரும் வந்து அதிமுக இருந்து பயணிச்சவர் தான். சில விஷயங்கள்ல அவர்கிட்ட என்ன பண்ணிருப்பாங்க, டிஸ்கஷன் எல்லாம் பண்ணிருப்பாங்க, பேசியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. சோ இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் என்ன பண்றாரு அன்வர் ராஜா சொல்லியிருக்கிறாரு, இது அதிமுகவோட அழிவுக்கு காரணம். பாஜக கூட இருக்கிற வரைக்கும் அதிமுக அழிஞ்சுதான் போகுமே கண்டி எழுச்சி பெறாது அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லியிருக்கு. சோ என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாஜக வந்து ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க அப்படின்னா இபிஎஸ் வந்து முதலமைச்சரா ஆகணும், அந்த பொறுப்புல இருக்கணும்ன்றதுக்காக தான் அவர் நிறைய வேலை பார்த்திருக்காரு இந்த அஞ்சாறு வருஷங்கள்ல அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல அவருன்னு பல கனவுகள், பல கோட்டைகள் கண்டிப்பா கட்டி வச்சிருப்பார். முதலமைச்சரா ஆகணும், நம்ம போய் அந்த சீட்ல உட்காரணும், மக்களை வந்து பார்த்து ஜெயிச்சு போய் உட்காரணும் அப்படின்னு நினைச்சிருப்பாரு. மேபி ஜெயிச்சா கூட உட்கார மாட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் இப்ப வரும்போது அது அவருக்கு எவ்வளவு டிசப்பாயிண்டிங், அதாவது கனவு கலைஞ்சா மாதிரி இருக்கும். சோ இப்ப அவரோட மனநிலை என்னவா இருக்கும்?
ஆமா, அதாவது edappadi palanisamy ஒரு கோட்டை கட்டி வச்சிருக்கிறார். அது வந்து அந்த கோட்டை வந்து சாதாரண மண்ணு, சிமெண்ட், ஜல்லி, கம்பியை வச்சுலாம் அவர் கட்டவே இல்லை. பாஜக கூட்டணி அப்படின்ற ஒரு பலத்தை வச்சு என்ன பண்றாரு, கோட்டை கட்டியிருக்காரு. ஆனா இந்த கோட்டைய வெளியில இருந்து உடைக்கிறதை விட பாஜகவே உடைச்சிரும். edappadi பழனிசாமியோட கனவு கோட்டையை பாஜகவே உடைச்சிரும், அது வேற விஷயம். ஆனா இப்போ ஒரு சிலரால இந்த கனவு கோட்டையில உடையிற நிகழ்ச்சிக்கு தான் edappadi பழனிசாமியோட கோட்டை இருக்குது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஒண்ணு பாத்தீங்கன்னா edappadi palanisamy, Sasikala, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த மூன்று பேரையும் ஒதுக்கி வச்சாரு. ஒதுக்கி வச்சதுனால தென் மண்டலங்கள்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்குலத்தோர் வாக்கு வந்து என்ன பண்ணிருக்கோம், சம்பாதிக்கிறத அவர் விட்டுட்டார். அதிமுகல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இந்த மூன்று பேரைகளை தவிர்த்துட்டு முக்குலத்தோர் வாக்கு வருமானா வராது, இபிஎஸ்க்கு வரவே வராது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்குது. ஏன்னா நீங்க சசிகலா வந்து உங்களை வந்து என்ன பண்ணாங்கன்னா முதலமைச்சரா உங்களை வந்து தேர்ந்தெடுத்துட்டு போனாங்க. ஆனா நீங்க அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணீங்க, எந்த அளவுக்கு துரோகம் பண்ணீங்க, டிடிவி தினகரனுக்கு துரோகம் பண்ணீங்க, ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம் பண்ணீங்க. சோ நீங்க சிவகங்கை மாவட்டத்துல ஒரு போஸ்டர் ஒன்று ஒட்டி இருந்தாங்க, முக்குலத்தோர் கூட்டமைப்பு சார்பா ஒட்டி இருந்தாங்க. தேவர் சமூகத்தை அழிக்கிறதுக்கே இபிஎஸ் அவர் என்ன பண்றாரு, முயற்சிக்கிறாரு. சோ அதனால இபிஎஸ்க்கு அணிக்கு நாங்க எதிராகவே வாக்களிப்போம், தோக்கடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முக்குலத்தோர் கூட்டமைப்பு என்ன பண்ணாங்க, ஒரு சிவகங்கையில போஸ்டர் ஒட்டி என்ன பண்ணாங்க, கண்டனங்களை தெரிவிச்சாங்க. சோ அங்கேயே edappadi palanisamy தோத்து விட்டார். அஹ் முக்குலத்தோர் வாக்குகளை அவரால் சம்பாதிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்துல அவர் வந்து என்ன பண்ணாங்க, நிறுத்திட்டாங்க. சோ இதனால ரொம்ப விரக்தியில இருக்கிறார். சோ then மாவட்டங்கள்ல நம்ம ஜெயிக்க முடியாது, வர முடியாது அப்படின்றத இப்பவே என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள் பாஜக கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டு திமுக கூட போயிட்டு என்ன பண்ணிருக்கு, சந்திச்சிருக்காரு. சோ இந்த திமுகவுடைய சந்திப்பு ஆஹ் ரொம்ப அரசல் பரசலா பேசப்படுது. இது இபிஎஸ் வந்து கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டார். பாஜக கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வந்து வரவே மாட்டார்ப்பா, அவருக்கு அந்த தைரியம் எல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருந்திருப்பாரு. ஏன்னா அவர் வந்து எந்த அளவுக்கு பொறுமையா இருந்தாரு. பொதுக்குழு கூட்டத்துல வாட்டர் பாட்டில தூக்கி அடிச்சாங்க, பேப்பரை தூக்கி அடிச்சாங்க.
ஆனா இருந்தாலும் மனுஷன் என்ன பண்ணாரு, சாந்த சொரூபியா என்ன பண்ணாரு, வந்துட்டே இருந்தார். இவர் வந்து இந்த அளவுக்கு வந்து அதிரடியான முடிவு எடுப்பாரா அப்படின்னு சொல்லி இபிஎஸ் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டார். சோ இந்த விவகாரத்துல இப்படி வந்து பாஜக கூட கூட்டணியில இருந்து வெளியே வந்து திமுக தலைவரை போய் சந்திக்கிறாரு, அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றதுதான் edappadi palanisamy ரொம்ப நொந்து போயிருக்காரு. இதன் மத்தியில ஆஹ் தேமுதிக போய் என்ன பண்ணிருக்கு, திமுகவை போய் சந்திச்சிருக்கு. இது போதாதுன்னு அதிமுகக்குள்ளேயே நிறைய சலசலப்புகள் இருக்கு. நானா நீயா, எனக்கு இந்த தொகுதி உனக்கு அந்த தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகக்குள்ளேயே edappadi palanisamy சிதைக்கிறதுக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க இருக்கிறாங்க. ஏன்னா அதிருப்தியாளர்கள் தான், மத்தபடி வேற எதுவுமே இல்லை. நீங்க பாஜக கூட கூட்டணி வச்சதுனாலதான் பெரும் அதிருப்தி. சரி, கூட்டணி வச்சீங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்றாங்க, அதை நீங்க எதிர்த்து ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, அதை நீங்க ஏன் போல்டா எதிர்க்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு விவகாரத்துலதான் நிறைய அதிருப்தியாளர்கள் இருக்காங்க. சோ இப்ப இவங்களும் கடைசி நேரத்துல தங்களை விட்டு போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்துல edappadi palanisamy இருக்கிறார். இது போக பாஜக என்ன பண்ணுதுன்னா, இங்க கூட்டணி ஆட்சி தான், அமைச்சரவையில நாங்க இடம் பெறுவோம் அப்படின்ற ஒரு விவகாரத்தை அவங்களும் கொண்டு வராங்க. சோ இப்படி சுத்தி சுத்தி என்ன பண்றாங்க, edappadi பழனிசாமி அடிக்கிறாங்க. இதனாலே edappadi பழனிசாமியுடைய கனவு கோட்டை என்ன பண்ணுது, சுக்கு நூறா என்ன பண்ணுது, உடைக்கிறது. போதாதுக்கு திமுக ஒரு பக்கம், திமுக வந்து என்ன பண்றாங்கன்னா ஆஹ் எல்லாரையும் ஓர் அணியில இணைச்சி அதிமுகவுக்கு எதிராகவே இபிஎஸ்க்கு எதிராகவே செயல்படுற ஒரு விஷயத்துல என்ன பண்றாங்க இருக்கிறாங்க இவங்க. இன்னொரு பக்கம் சிறுபான்மையினர் வாக்கு, இந்த சிறுபான்மையினர் வாக்கை எப்படி ஓர் அணியில திரட்டுறாங்க திமுக அப்படின்றதுதான் நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும். சோ இந்த வாக்குகள்லாம் இபிஎஸ்க்கு எதிராகவே இருக்குது. அன்வர் ராஜா திமுக பக்கம் போயிட்டாரு, அதிமுகவின் சிறுபான்மையினர் முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜாவும் திமுக பக்கம் போயிட்டாரு. சோ இப்படி பல விதமா என்ன பண்றாங்க, edappadi பழனிசாமியை போட்டு தாக்குறதுனால அவருடைய கோட்டை வந்து சிதைஞ்சிருமோ, முதலமைச்சர் ஆகணும், ஆட்சியை பிடிச்சணும், ஆட்சி கட்டில உட்காரணும், இந்த எலெக்ஷன்ல நம்ம ஜெயிச்சு நம்ம ஒரு பவர் மிக்க தலைமை அப்படின்றத நிரூபிக்கிற இடத்துலதான் edappadi palanisamy இருக்கிறார். சோ அதுக்கே நம்மளுக்கு ஆபத்து வந்துருமோ அப்படின்ற ஒரு அச்சத்துலதான் edappadi palanisamy இருக்கிறாரு. ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா edappadi பழனிசாமிக்கு கர்மா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நீங்க எத்தனை பேரை வந்து இது மாதிரி பண்ணிருப்பீங்க, உங்களை நம்பி கொடுத்துட்டு போனவங்களுக்கு நீங்க எவ்வளவு துரோகம் பண்ணீங்க, உங்களை நம்பி கூட இருந்தவங்களுக்கு எத்தனை பேர் துரோகம் பண்ணீங்க, உங்களை நம்பி கூட்டணி கட்சிகள் வந்தாங்களா அந்த கட்சிகள் இங்க எந்த அளவுக்கு துரோகம் பண்ணீங்க. சோ இது எல்லாமே வந்து என்ன பண்ணுது, கர்மால தான் வந்து முடிஞ்சிருக்கு. இது இது மட்டும் இல்ல, இன்னும் அவருக்கு இருக்குது. இது சாதாரணமா இருந்துராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன் முடிஞ்சிட்ட பிறகு edappadi பழனிசாமின்ற ஒரு ஆளுமை தமிழ்நாட்டுல இருந்ததா, ஆமா இருக்குமா இல்லையா, இருந்ததா இல்லையா அப்படின்ற ஒரு ரேஞ்சில நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும்.
இல்லையா?
அதிமுக edappadi palanisamy நீடிப்பாரா நீடிக்க மாட்டாரா அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சோ edappadi இருக்காரா இல்லையா அப்படின்றது பாக்குறதுக்கு முன்னாடி ஓபிஎஸ்க்குன்னு இப்போ ஒரு அதிகார பலம் வந்து கூடிக்கிட்டே இருக்கு. அவருக்குன்னு ஒரு சப்போர்ட்டிவ் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிறது கண் கூட தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுல பாக்குறப்போ modi இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. அப்போ ஓபிஎஸ் வந்து modi யை மீட் பண்றதுக்கான ஒரு லெட்டர் கேட்டிருந்தாரு, ஒரு டைமிங் வந்து கேட்டிருந்தாரு. பட் modi வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. இப்ப அங்க இருந்து அவருக்கு அழைப்பு கடிதம் வந்திருக்கு, அதை ஓபிஎஸ் அவாய்ட் பண்ணிருக்காரா, அது உண்மையா?
ஆமா, நிச்சயமா.
ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த அதிரடியான முடிவு தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். என்னன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, ஓபிஎஸ் அவர்கள் இந்த அளவுக்கு முடிவு எடுக்க மாட்டாரு, நம்மளை விட்டுட்டு போக மாட்டாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஒரு மனுஷன் எது வரைக்கும் தான் தாழ்ந்துட்டே போவான். அவரு இறங்க இறங்க இவங்க ஏறிட்டே போனாங்க. இன்னைக்கு அவரு ஏற போறாங்க போக ஆரம்பிச்சாரு, இவங்க இறங்கி வராங்க. சோ இதுதான் பாஜகவுடைய நிலைமையா இருக்கு. உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா பாஜக சுதாரித்து கொண்டது. ஓபிஎஸ் அவர்களுடைய முடிவு நமக்கு பெரும் ஆபத்து, தென் மாவட்டங்கள்ல நம்மளால தலை தூக்க முடியாது அப்படின்னு ரொம்பவே என்ன பண்ணிட்டாங்க, பாஜக உணர்ந்துட்டாங்க. இன்னைக்கு வழிய வழிய வந்து என்ன பண்றாங்க, ஓபிஎஸ் அவர்களை சந்திக்கிறதுக்கு modi அவர்கள் நேரம் கொடுக்கிறார். அன்னைக்கு உங்களை சந்திக்கிறது எனக்கு நேரம் கொடுங்க, அது என் வாழ்க்கையில பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தை கூட அந்த கடிதத்துக்கு ஒரு துளி கூட உங்களால வந்து என்ன பண்ண முடியல, உணர்வு உணர்ச்சி வசப்பட்டு உங்களால அது அந்த கடிதத்துக்கு உங்களால புரிஞ்சுக்க முடியல. அந்த குப்பையில தூக்கி போடுற அளவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க, தூக்கி போட்டீங்க. அவரை ரிஜெக்ட் பண்ணீங்க, நிராகரிச்சீங்க, அவரை அவாய்ட் பண்ணி அவர் என்ன பண்ணீங்க, ஆஹ் புறந்தள்ளினீங்க. ஆனா இன்னைக்கு ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவுனால இன்னைக்கு பாஜக வழிய வழிய வருது. ஐயா ஓபிஎஸ் ஐயா உங்க நேரத்தை எங்களுக்கு கொடுங்க, modi உங்க நேரம் கேட்டிருக்காரு சந்திக்கிறதுக்கு, வெயிட் பண்றாரு அலுவலகத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனுக்கு மேல போனு, வீட்டு வாசல்ல நின்று தவமா தவம் வந்து காத்துன்னு இருக்கிறாங்க பாஜகவினர். மண்டியிட வச்சாருல பாஜகவை. எந்த அளவுக்கு நீங்க வந்து பாஜக நீங்க ஓபிஎஸ் செஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு ஓபிஎஸ் உடைய முடிவினால மண்டியிட வச்சிருக்கிறாரு. ஓபிஎஸ் அவர்கள் பாஜகவை மண்டியிட வச்சிருக்காரு. இன்னைக்கு தேடி போய் என்ன பண்றாங்க, modi அவர்கள் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. நான் ஓபிஎஸ் ஓட அப்பாயின்மெண்ட்டை modi அவர்கள் என்ன பண்றாரு, தேடி போய் கேட்கிறாரு, உங்க அப்பாயின்மெண்ட் எனக்கு கொடுங்க, வாங்க சந்திங்க, இருபத்தி ஆறாம் தேதி நீங்க வாங்க அப்படின்னு. நயினார் நாகேந்திரன் போன்ல தொடர்பு கொண்டு என்ன பண்றாரு, நீங்க இந்த முடிவை கைவிடணும், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறத கைவிடணும், இருபத்தி ஆறாம் தேதி நான் உங்களை சந்திக்க வைக்கிறேன் அப்படின்னு. அன்னைக்கு எங்க போனீங்க? அன்னைக்கு சந்திக்க வைக்க முடியாது. அன்னைக்கு ரெண்டு பேரும் கூலா சொல்றாங்க, Annamalai யும் கூலா சொல்றாரு, நயினார் நாகேந்திரனும் சொல்றாரு. ஓபிஎஸ் modi அவர்களுக்கு நேரம் கேட்டு எழுதுன கடிதம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. தெரியாம எப்படி சார் உங்களால இருக்க முடியும்? ஒரு பாஜக மாநில தலைவரா இருக்கிறீங்க, கூட்டணி கட்சி தலைவர் ஒருத்தர் வந்து modi க்கு கடிதம் எழுதுறாரு, உங்களுக்கு எவ்வளவு பிரஸ்ஸுக்களை வந்தது, மீடியாக்களை வந்தது, அப்ப உங்களுக்கு தெரியலன்னு சொல்றீங்க, பொய் சொல்றீங்களா? ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு நயினார் நாகேந்திரன், நீங்க ஓகே சொல்லுங்க, நான் இருபதாம் தேதி சந்திக்க வைக்கிறேன். அன்னைக்கு எங்க போனீங்க சந்திக்க வைக்காம? அப்போ இபிஎஸ் உடைய நெருக்கத்தின் காரணமாக தான் நீங்க ஓபிஎஸ் ரிஜெக்ட் பண்ணீங்க. அப்போ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய முடிவுனால இபிஎஸ் ஒரு பக்கம் துண்டு போட்டுட்டு இருக்காரு, பாஜக ஒரு பக்கம் துண்டு போட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாஜக பதறி போய் வந்து என்ன பண்ணுது, ஓபிஎஸ் நேரம் கொடுங்க, இருபத்தி ஆறாம் தேதி சந்திக்க வாங்க. ஆனா ஓபிஎஸ் ஒரே ஸ்டாண்ட்ல இருந்தாரு, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அன்னைக்கு நீங்க என்ன ரிஜெக்ட் பண்ணீங்களா, இன்னைக்கு நான் உங்களை ரிஜெக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு. சோ இன்னைக்கு பாஜகவுடைய கோரிக்கையை ஓபிஎஸ் அவர்கள் நிராகரிச்சிருக்கிறார். இதுதான் ஐயா ஓபிஎஸ் ஓட ஸ்டாண்டு அப்படின்றத எல்லாமே. ஏன்னா இப்போ ஓபிஎஸ் ஓட ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஸ்டாண்ட்ல நீங்க இருங்க, சோ நீங்க ஒரே ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வெளியே வந்தீங்க, முதல்வர் ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சீங்க. இது பாஜகவினர் மத்தியில எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தி எரிஞ்சிருக்கு பாத்தீங்கன்னா. இப்போ modi அவர்கள் ஓடி வந்து உங்களுக்கு டைம் கொடுக்குறாரு. சோ டெல்லி வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, செல்வாக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு பாஜக இல்ல, டெல்லி பாஜகவுக்கு ஐயா ஓபிஎஸ் ஓட மேட்ரு போனதுனால பதறிச்சுன்னு ஓடுறாங்க. ஐயோ நீங்க போயிடாதீங்க, நீங்க போனீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல எங்களுக்கு ஓட்டு வராதுன்னு பாஜகவும் அதிமுக என்ன பண்றாங்க, கதறாங்க.
சோ அதனாலதான் ஓபிஎஸ் அவர்களுக்கு நேரம் ஒதுக்கி நான் உங்களை சந்திக்கிறேன். அன்னைக்கு நீங்க சந்திச்சிருக்கலாமா சார்? இபிஎஸ்க்கு ஒரு பத்து நிமிஷம் கொடுக்குறீங்களா? இவருக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்கலாமே. அவரை நீங்க வரவேற்கிறதுக்கு நீங்க டைம் கொடுக்குறீங்களா? உங்களை வழி அனுப்புறதுக்கு ஒரு டைம் கொடுத்துருக்கலாமே. ஆனா ஓபிஎஸ் அவர்களை நீங்க கைவிட்டீங்க. ஆனா இன்னைக்கு ஓபிஎஸ் டாப்ல போயிட்டாரு, அவரு ஏறிட்டாரு, நீங்க ஏற நீங்க இறங்க ஆரம்பிச்சிட்டீங்க. அவர் இறங்க இறங்க நீங்க ஏறி நின்றீங்க. இன்னைக்கு அவர் ஏற ஆரம்பிச்சு நீங்க இறங்க ஆரம்பிச்சிட்டீங்க. இதுதான் பாஜகவுடைய தந்திரமான இருக்கு. இந்த தந்திரத்துல ஓபிஎஸ் அவர்கள் விழுந்துடக்கூடாது அப்படின்னு தான் ஓபிஎஸ் உடைய ஆதரவுகள் நிலைப்பாடா இருக்குது. என்ன நடக்குது? ஏன்னா ஓபிஎஸ் உடைய வரலாறு நம்ம பார்த்திருக்கோம். திடீர்னு என்ன பண்ணுவாரு, தர்ம யுத்தம் அப்படின்னு ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணாரு. திடீர்னு போய் என்ன பண்ணாரு, கை குலுக்கிட்டாரு. ஆனா ஓபிஎஸ் உடைய வரலாறுலாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கும். திடீர்னு சசிகலாவுக்கு எதிர்ப்பு நிலையில இருந்து தர்ம யுத்தம் ஸ்டார்ட் பண்ணாரு. அப்புறம் சசிகலாவுக்கு ஆதரவு தெரிவிச்சாரு. அப்புறம் இபிஎஸ் எதிர்த்தாரு. அப்புறம் இபிஎஸ்க்கு கை கொடுத்தாரு. சோ இதெல்லாம் விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. அதனால ஓபிஎஸ் நம்ப முடியாது. என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
முக்கியமா வந்து ஓபிஎஸ் திமுக சைடோ இல்லாட்டி டிவிகே சைடோ போயிடக்கூடாதுன்றதுதான் பாஜகவோட ஒரு மெயின் ஒரு திங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவங்க வந்து திரும்ப திரும்ப வந்து அழுத்தம் கொடுத்து கூப்பிட்டு இருக்காங்க. ஏன்னா edappadi யால பெரிய அளவுல தமிழ்நாட்டுல ஒரு யூஸும் இல்ல, அவரை வச்சு ஒன்னும் பண்ண முடியாதுன்னு அவங்க மேபி ரியலைஸ் பண்ணிருப்பாங்க. சோ கட்சிக்குள்ள பல மாற்றங்கள், ஆட்சியிலயும் பல விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்துல நாளுக்கு நாள் இந்த அதிமுகலயே ரெண்டா இருக்கிறது, அப்புறம் பாஜக வந்து அதுல இன்வால்வ் ஆக்குறது, இந்த விஷயம் தான் இப்ப அரசியல்லே ஒரு பெரிய பரபரப்பாவும் பெரிய ஒரு திருப்பங்களோட போய்கிட்டு இருக்கு. சோ இன்னும் தேர்தலை தொடர்ந்து இவங்க எல்லாம் எப்படி அடுத்த கட்ட நகர்வுக்கு போக போறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்து
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு நம்ம அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.